வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan youtubechannel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். இந்த ஆன்மீக சேனல்ல ஆன்மீக தகவல்களை கொடுத்துட்டு வரோம். நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி இந்த சேனலை subscribe செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முருகப்பெருமானை பற்றி தான் இந்த video பதிவு. முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை பற்றி தான். முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என ஆறு படை வீடு இருக்குது. முருகனுடைய குழந்தை பருவத்தை மையமா வச்சு தானே படை வீடு வரிசை இருக்கணும். ஆனாலும் தெய்வானையை மனம் முடிந்த திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு அமைய என்ன காரணம் என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கு. இந்த video பதிவுல திருப்பரங்குன்றம் முதல் படை வீடா வந்தது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் மலையில ஒரு பாறை மீது அமர்ந்து நக்கீரர் தவம் செய்கிறாரு. அந்த பாறைய நக்கீரர் பஞ்சாற்ற பாறை அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போது அங்கிருந்த அரச மரத்துல இருந்து சருகு ஒன்று கீழே இருந்து விழுந்து நீர்ல விழுகுது. அந்த சருகு நீருக்குள்ள பாதியும் நீருக்கு மேல பாதியும் இருக்கு. நீருக்கு மேலே இருந்த பகுதி பறவையாகவும் தண்ணீருக்குள்ள இருந்த பகுதி வந்து மீனாகவும் இருக்கு. மீன் வந்து தண்ணீருக்குள்ள இழுக்க பறவை மேல் நோக்கி இழுக்குது. அப்போது ஏற்பட்ட சலசலப்புல நக்கீரருடைய தவம் வந்து கலைஞ்சு போயிருது. அவர் வந்து மீன் வந்து நீருக்குள் இழுப்பதையும் பறவை மேலே இழுப்பதையும் கண்டு அதிசயமா பார்க்கிறார். மீனையும் பறவையும் இணைக்கும் பகுதியை கண் தன்னுடைய கை நகத்தினால பிரிக்கிறார். அதே வினாடியே மீனும் பறவையும் இறந்துருது. அதற்காக காத்திருந்ததை போல உக்கிரன், அண்டாபர்ணன் அப்படிங்கிற ரெண்டு பூதகணங்கள், உக்கிரன் அண்டாபர்ணன் அப்படிங்கிற ரெண்டு பூதகணங்கள் வந்து நக்கீரரை பிடிச்சு ஒரு குகைக்குள்ள தள்ளி பாறையை போட்டு வாசலை மூடிடுது. இந்த துயரத்திலிருந்து விடுபட முருகப்பெருமானை வந்து அந்த நேரத்துல நக்கீரர் வந்து பாடிய பாடல் தான் திருமுருகாற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படுது. முருகனுடைய பெருமையை போற்றும் நூல்கள்ல இதுவும் ஒன்று.
இதையடுத்து முருகப்பெருமான் தன் கையில் இருந்த வேலை ஏந்து ஏவி அந்த குகை பாறையை பிளந்து நக்கீரருக்கு விடுதலை அளிக்கிறார். முருகப்பெருமானின் வேன் பிளந்த அடையாளத்தை இன்னும் திருப்பரங்குன்ற மலையில் இருக்கக்கூடிய பெரும் பாறைகள்ல காணலாம். திருமுருகாற்றுப்படை பாடிய தன் துயர் நீக்கிய நக்கீரர் அந்த நூல்ல முருகப்பெருமானின் திருத்தலங்கள் வந்து ஆறு என குறிப்பிடுறார். ஆற்றுப்படை வீடுகளானதான் ஆறுபடைன்னு சொல்லி மருவி வந்துருது. வீடுகள் அப்படின்னு அழைக்கப்படுறது ஆற்றுப்படுத்துதல், வழிப்படுத்துதல் அப்படிங்கிறது பொருளா இருக்கு. இந்த முறைப்படி துயரங்கள்ல சிக்கி தவிப்பவர்களை வழிப்படுத்தும் நூலே தான் திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற நூல். நக்கீரர் தந்த வரிசைப்படி முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். நக்கீரர் தான் குகையிலிருந்து விடுபட அருள் புரிந்த திருப்பரங்குன்றத்தையே முதல் படை பீட முதல் படை வீடாக வைத்து நூலை தொடங்குகிறார். அதனாலதான் திருப்பரங்குன்றம் முதல் படை முருகனின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடாக இடம் பிடித்துள்ளதற்கு காரணம். முதல் படை வீடு என்னன்னு தெரியுமா? திருப்பரங்குன்றம் தான். சூரசம்காரத்துக்கு பிறகு முருகப்பெருமானும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்து இத்திருத்தலம் அத்திருமணத்தின் காரணமா சிவபெருமான், உமாதேவி, இந்திரன், இந்திராணி, முசுகுந்த சக்கரவர்த்தி, நாரதர் முதலான ரிஷிகள்லாம் பராசரர் முதலான முனிவர்களும் கலந்து பூஜித்த திருத்தலம் தான் இந்த திருப்பரங்குன்றம். பராசர முனிவருக்கு ஆறு குழந்தைகள். தப்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகன், சக்கரபாணி, மாலி ஆகிய அந்த ஆறு பேரும் சிறு வயதுல திருப்பரங்குன்ற பொய்கையில் இருந்த மீன்கள் சிலவற்றையெல்லாம் அறியாது அழித்ததுனால அதை கண்ட பராசர முனிவர், நீங்கள் ஆறு பேரும் மீன்களாக பிறப்பீங்க அப்படின்னு சாபம் கொடுக்கிறார். பிள்ளைகள் சாப விமோசனம் கேட்க முருகப்பெருமான் அவதாரம் செய்கிறார். அப்போது பார்வதி தேவி முருகனுக்கு பாலமுதம் அளிக்கிறார். அதில் சில துளிகள் சரவண பொய்கையில சிந்துது. நீங்கள் அங்கே மீன்களாய் இருந்து அந்த பால் துளிகளை அருந்தினீங்கன்னா உங்களுக்கு சாபம் நீங்கும் என்று சொல்றாங்க. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனை உண்டு. தெய்வ அருளே தண்டனையிலிருந்து விடுவிக்கும் என்ற பாடம் நடத்தும் ஞானபூமி திருப்பரங்குன்றம் தான்.
ஆன்மீக நண்பர்களே, இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். முருகப்பெருமானுக்கு தேவர்களின் துயரம் தீரும்படி அவர்களுக்காக தேவகுரு வியாழ பகவான் முறையிட்ட திருத்தலம்தான் திருச்செந்தூர். வீரபாகு தேவர் தூது புறப்பட்ட இத்திருத்தலம் முருகப்பெருமானே தம் திருக்கரங்களால் பூஜித்து ஐந்து சிவலிங்கங்கள் இன்றும் உள்ள திருத்தலம். ஆதிசங்கரின் நோயை தீர்த்து சுப்பிரமணிய புஜங்கம் என்றும் அரிய துதி நூலை பெற்ற திருத்தலம். அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்கள் பெற்ற திருத்தலம். வீரபாண்டிய கட்டபொம்மன் பூஜித்த முருகப்பெருமானின் விக்கிரகம் இன்றும் இருக்கும் திருத்தலமாகும். சக்கர சுவாசம் என்னும் காற்றில் பரவம் கூடிய நோயை தீர்த்த இந்த திருச்செந்தூர் தலம் பல்வேறு அசித அதிசயங்கள் நடந்த திருத்தலமாகும். ஐந்து வயது வரை பேச்சு வராத குமரகுருப சுவாமிகள் இத்தல முருகனின் அருளால் பேசும் தன்மையை பெற்று கந்தர் கலிவெண்பா பாடினார். மூன்றாம் படை வீடு அனைவரும் அறிந்ததே, பழனி. அகத்தியரால் உருவான இடம். சூரபத்மனின் போர்க்களை உருவான குடு குருவான இடும்பனால் நிலைநிறுத்தப்பட்ட இடம் இது. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் ஜெபமாலை வழங்கிய இடம். அதிசயங்கள் பல நிறைந்தது என அருணகிரிநாதரால் துதிபாதி துதிக்கப்பட்ட இடம் திருவாவின்குடி எனும் பழனி திருத்தலம். பழனி என்பது மலையையும் திருவாவின்குடி மலையின் அடிவாரத்தில் உள்ள ஊரையும் குறிக்கும். திரு லட்சுமி தேவி, ஆ காமதேனு, இனன் சூரியன், கு புமி, டி அக்னி பகவான் இவர்களெல்லாம் வழிபாடு செய்த திருத்தலம் என்பதால் திருவாவின்குடி என பெயர் பெற்றது. நண்பர்களே, நான்காம் படை வீடு சுவாமிமலை. தந்தைக்கு உபதேசம் செய்த மலை என்னும் போற்றலுக்குரியது. தமிழாண்டுகள் அறுபதும் படிகளாக உள்ள தலம். சகல செல்வங்களையும் அருளும் திருப்புகழை அருணகிரிநாதர் அருளியது. அருணகிரிநாதரின் முக்தியடைந்த நாளை முருகப்பெருமானை வெளியிட்டது. பார்வை கோளாறுகளை தீர்க்கும் கண் கொடுத்த விநாயகர் எழுந்தருளி இருப்பது, மன்னன் திருப்பணி செய்தது, காஞ்சி மகா சுவாமிகள் குலதெய்வமாக திகழ்வது என பல பெருமைகளை கொண்டது சுவாமிமலை. நண்பர்களே, ஐந்தாம் படை வீடு திருத்தணி. வரையிடங்களில் சிறந்தது இத்தணிகை மால்வரையே என்ற முருகப்பெருமான் வள்ளியிடம் சொன்ன திருத்தலம். வரை என்பதற்கு மலை என்று பொருள். வள்ளிமலை சுவாமிகள் படி உற்சவம் என்னும் அற்புதமான திருநாளை தொடங்கிய திருத்தலம். முருகனுக்கு முதியவர் வடிவில் வந்து உணவு அளித்த திருத்தலமாகும்.
தேவேந்திரன் தன் வெள்ளை யானையை ஐராவதத்தை நிறுத்திய திருத்தலம், தேவேந்திரன் சீதனமாக தந்த சந்தனக்கல் இன்றும் உள்ள திருத்தலம், பிரம்மதேவர் முருகப்பெருமானை வழிபட்டு மறுபடியும் சிருஷ்டி தொழில் செய்யும் சக்தியை பெற்ற இத்திருத்தலம், வைகாசி விசாக திருநாளில் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பிரம்மலிங்கத்தையும் முருகப்பெருமானையும் வழிபடுபவர்களுக்கு பிரம்ம கத்தி மோ முதலான சகல தோஷங்களையும் நோய்களையும் அனைக்கும் அனைத்தும் நீக்கும் திருத்தலமாக விளங்குகிறது திருத்தணி ஐந்தாம் படை வீடு. ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. இயற்கை வளங்களையும் கண்களையும் கருத்தையும் கவரும் காட்சிகளையும் நிறைந்த அழக முருகன் எழுந்தருளி இருக்கும் இடம் பழமுதிர்ச்சோலை. பழம் முதிர்ச்சோலை என்பதே பழமுதிர்ச்சோலையாக மாறியதாக கூறப்படுது. மதுரையிலிருந்து இத்தலம் நோக்கி வந்த ஔவையாருக்கு முருகப்பெருமான் மாடு மேய்க்கும் சிறுவனாக வடிவில் வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு இத்தலத்தில்தான் அந்த நாவல் மரம் இன்றும் இக்கோவிலில் உள்ளது. ஆன்மீக நண்பர்களே, இன்று இந்த video பதிவில் திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக இருப்பதற்கான காரணத்தையும் ஆறுபடை வீடுகளின் பெருமையும் பார்த்தோம். நன்றி.